Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.
அண்ணாமலைக்கும் உதயநிதிக்கும் கொடுக்கல் வாங்கல தான் ஏமாத்திருக்காங்களா இல்லை என்ன? அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் என்ன சண்டை அவங்களுக்குள்ளார? அதை அந்த அடிப்படையை புரிஞ்சிக்காத ஒரு இனம் இந்தியாவில் இருக்குதுன்னா தமிழ்நாடு தாங்க. எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்களை நாங்கள் எங்கே எதுக்கணும்? என்னுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய கலைஞருக்கு அவன் நாணயம் வெளியிடுறாங்க, அதில் ஹிந்தி இருக்குதேன்னாங்க. கீழே என்ன போட்டிருக்குது? சுற்றி ஹிந்தி இருக்குது, கீழே தமிழ் வெல்லும்னு போட்டிருக்குது. அந்த ஹிந்தியை கொண்டுட்டு தமிழ் வென்றுடும்னு போட்டிருக்காங்க, அவங்களே போட்டிருக்காங்க. என்னுடைய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டாங்க. சனாதனத்துக்கு எகெயின்ஸ்டாக நடக்குதுங்க. ஒரு காலத்தில் வந்து பாஜகவுடைய தலைவர் வந்து எச் ராஜாங்கிற பாப்பான், எஸ் வி சேகருங்கிற பாப்பான், மதுவந்திங்கிற பாப்பாத்தி, இவங்க தான் இருந்தாங்க. இன்றைக்கி யார் இருக்கிறா? அண்ணாமலைங்கிற ஒரு நான் பிராமின், எல் முருகனுங்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மந்திரியாக இருக்கிறாரு. திராவிடத்தை ஏற்றுக்கிட்ட பிறகு அவங்கக்கிட்ட நான் எங்க சண்டைக்கு போகணும்? பாஜக பார்ப்பன ஜனதா கட்சிங்கிறது தான் எக்ஸ்பென்ஷன். இன்றைக்கி அதை பாப்பானா இருக்கிற தலைவனா தமிழ்நாட்டில் பூரா மாறி போச்சு இல்லை, கதை மாறி போச்சு இல்லை. திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கிட்டதை, திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டதுனால தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட கூட்டணி சேரக்கூடாதுங்கிறது என்ன இருக்குது?
இப்போ திமுகவும் பாஜகவும் எதிர்காலத்தில் இணையறதுக்காச்சும் வாய்ப்புகள் இருக்கா? இப்போ
அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். அதிமுக சொல்கிற கூட்டம் நம்ம வந்து இப்போ எப்படி சார் பார்க்குறது? திமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியாமல் கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்களே சார். அதை
அது அவங்க தான் வளர்க்கணும். இவரை பற்றி தான் அதிமுகன்றதே முதல்ல அது எந்த அதிமுக சொல்கிறீங்க? ஏன்னா ஒரு 7-8 அதிமுக இருக்குது, எந்த அதிமுக சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள். பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவா? அவர் பேரில் தாங்க பொள்ளாச்சி வழக்கு நடந்தது, அவர் பேரில் தான் சாத்தான்குளம் வழக்கு நடந்தது, அவர் பேரில் தான் ஸ்டெர்லைட் ஆலை நடந்தது. அவர் கொஞ்சம் முன்னாடி தான் ஜெயலலிதா இருந்தபோது தான் விவசாய கல்லூரி மாணவிகளை நெருப்பு வச்சு கொடுத்துனாங்க. அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அவங்க இந்த தூக்கு தண்டனையிலேருந்து விடுதலை பண்ணி அவங்க சுதந்திரம் போயிட்டுருக்காங்களே, யார் ஆட்சியில் நடந்தது? ஜெயலலிதா இருக்கும்போது தான் நடந்தது. அதுக்கெல்லாம் காரணம் சொல்லுங்கள்.
இப்போ திமுகவும் பாஜகவும் எதிர்காலத்தில் இணையறதுக்காச்சும் வாய்ப்புகள் இருக்கா? இப்போ இவங்க எப்படி சொல்லி
அரசியலை பொறுத்தவரையிலும் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி சொல்லி போடலாங்க, அவ்வளோதான். அதுக்கெல்லாம் நம்ம வந்து அரசியலில் வந்து அது கலைஞர் அழகாக அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டார். திருக்குறள் மாதிரி எழுதி வச்சு போட்டாருங்க. அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்னு ஒரு திருக்குறள் எழுதிட்டார். அது காலத்துக்கு மாற்ற முடியாது, அவ்வளோதான்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கூட மக்கள் அனைவரும் வந்து திமுக ஓட்டு போடுறதுக்கு ஒரே காரணம் பாஜக தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கமாக தான் இருந்துச்சு. இப்போ போக போக அது நாணய வெளியீட்டு விழாவில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அண்ணாமலை அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் குனிஞ்சு இது வணக்கம் வைக்கிற மாதிரியும், உதயநிதி அவர்கள் விரல்களை காட்டி ஒரு சைகை மாதிரி ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆச்சு. இப்போ மக்கள் எல்லாட்டையும் ஒரு கேள்வி எழுந்திருக்கு, 2026 பாஜக திமுக கூட்டணி இருக்குமா?
இல்லை இல்லை, இப்போ என்ன சொன்னீங்க? அண்ணாமலை உதயநிதியை பார்த்து ஏன் அதில் என்ன தப்பு?
அண்ணாமலை வந்து ஒரு குனிஞ்சு ஒரு வணக்கம் வைக்கிறது மாதிரி. இல்லை ஒரு மாநில கட்சியோட ஒரு
இல்லை இல்லை, அண்ணாமலைக்கும் இப்போ உதயநிதிக்கும் கொடுக்கல் வாங்கல தான் ஏமாற்றிருக்காங்களா? இல்லை அண்ணாமலை வீட்டில் போய் உதயநிதி திருடிட்டு விட்டாரா? இல்லை உதயநிதி வீட்டில் போய் இவர் ஏதாவது பண்ணிட்டாரா? என்ன அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் என்ன என்ன இது என்ன சண்டை அவங்களுக்குள்ளார?
அண்ணாமலை அதிகமாக
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. ரெண்டு பேத்துக்கு தனிப்பட்ட சண்டை ஏதாவது இருக்கு?
இல்லை, தனிப்பட்ட சண்டை இல்லை சார். அப்போ அண்ணாமலை அவர்கள் திமுகவிற்கு நிறைய திமுக இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படிங்கிற நிறைய சவால்லாம் விட்டுருந்தார்.
அது திமுகங்கிறது என்ன? அது இப்போ அவங்க குடும்பமா? அது அந்த கட்சியினுடைய இது அவங்க சார்ந்திருக்கிற அரசியல், அந்த அரசியல் வேறு, இவங்க அரசியல் வேறு, அவ்வளோதான். ரெண்டு பேருக்கும் அண்ணாமலைக்கும் அவருக்கு மத்தியில் தனிப்பட்ட முறையில் என்னங்க விரோதம் இருக்குது? அதை அந்த அடிப்படையை புரிஞ்சிக்காத ஒரு இனம் இந்தியாவில் இருக்குதுன்னா தமிழ்நாடு தாங்க, வேறு எங்கேயும் கிடையாது. டெல்லிக்கு போங்க, நீங்கள் இங்கேயே ஃப்ளைட்டில் ஏறுங்க, டெல்லிக்கு போகிறப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எல்லா கட்சிக்காரனும் ஒன்றா உட்காந்துட்டு பேசி அரட்டை அடிச்சுட்டு போவான். சென்ட்ரல் ஹாலில் போய் பார்த்தீங்கன்னா அத்தனை கட்சிக்காரனும் ஒன்றா உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. பார்லிமெண்ட் கேன்டீனுக்கு போனீங்கன்னா அத்தனை பேர் ஒன்றா உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கார் இல்லாமல் ஒரு இது வந்துட்டாக்க, எதிர்கட்சிக்காரன் வந்துட்டான்னாக்கா அவனை ஆளுங்கட்சிக்காரன் ஏற்றிக்கிட்டு போவாங்க. அங்கே they don't care. இங்கே தான் அந்த வண்டி, இங்கே தான் நம்ம ஊரில் தாங்க துரைமுருகனை பார்த்து பன்னீர்செல்வம் சிரித்தார், அவர்களுக்குள் கள்ள உறவு இருக்கிறது அப்படின்னு சொல்கிற அசிங்கம் இந்த ஊரில் தாங்க நடக்குது. ஒரு மனுஷனை பார்த்தா ஹலோ அப்படின்னு சொல்கிறது கூட தப்பு, அதுலேயே அரசியல் வந்துடுதா? இவ்வளோ சேப்பான ஒரு ஈனத்தனமான புத்தி தமிழனை தவிர வேறு யாருக்குமே கிடையாது.
இப்போ நாளை வெளியீட்டு விழா கூட அவர் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற திமுக வந்து ராகுல் காந்தி அழைக்காம அருண்
யார் வெளியிட்டது? திமுக வெளியிட்டுச்சா அந்த காசை? யார் வெளியிட்டா? வெளியிட்டது யார் சொல்லுங்க? குற்றம் சொல்லிவிட்டீங்க. வெளியிட்டது யார்?
மத்திய அரசும் சேர்ந்தான்
மத்திய அரசுல யார் இருக்கா?
பாஜக.
அப்புறம் பாஜக வெளியிட்ட அந்த காசுக்கு ராகுல் காந்தி வருவாரா?
இல்லை பாஜகவிற்கு ராகுல் காந்தியும் வந்து அமர்ந்திருந்தா நல்லா இருக்கும். எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுருச்சு, எல்லா கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுச்சுல சார்.
எதுக்காக கூப்பிடணும்? எதுக்கு அவங்க வெளியிடுறாங்க? அவங்க ஃபங்க்ஷனுங்க. அழைப்பு விட்டு அது லோக்கல் கட்சிக்காரர்கள் வந்தாங்க, லோக்கலில் இருக்கவங்க வந்தாங்க. என்ன தப்பு?
இப்போ எதிர்காலத்தில் திமுகவுக்கும் பாஜகவும் கூட்டணி ஓரளவு சாத்தியம் இப்படியே பேசுகிறது இல்லை.
ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது?
சனாதனத்தை பேசுகின்ற கட்சி திமுக.
சனாதனம் பேசுகிறீங்க, சனாதனத்துக்கு எகெயின்ஸ்டாக இருக்குதுங்க. ஒரு காலத்தில் வந்து பாஜகவினுடைய தலைவர் வந்து எச் ராஜாங்கிற பாப்பான், எஸ் வி சேகருங்கிற பாப்பான், மதுவந்திங்கிற பாப்பாத்தி, இவங்க தான் இருந்தாங்க. இன்றைக்கி யார் இருக்கிறா? அண்ணாமலைங்கிற ஒரு நான் பிராமின், எல் முருகனுங்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மந்திரியாக இருக்கிறாரு. பிரதம மந்திரியாக இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வாணிய செட்டியார், ராஜ்நாத் சிங் ஒரு இவர், அமித்ஷா வந்து ஒரு சத்திரியர்.
நான் பிராமின்ஸுங்க, காங்கிரஸில் கூட கிடையாதுங்க. இப்படி பட்டியலினத்தை முருகனை தூக்கிட்டு வந்து எல்முருகன் வந்து ஊர் ஊர போகிறாருங்க. அது தமிழ் கடவுள், அதை எடுத்துக்கிட்டு போகிறாரு. யார்? பாஜக ஆள். அவர் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ராமர், அதை எடுத்துகிட்டு போக முருகனை கொண்டு போகிறாரு. வீரவேல் வெற்றிவேலுங்கிறாரு. இப்போ திராவிடத்தை ஏற்றுக்கிட்ட பிறகு அவங்கக்கிட்ட நான் எங்கே சண்டைக்கு போகணும்? நான் எதுக்காக சண்டைக்கு போகணும்?
இப்போ திராவிடத்தை பாஜக ஏற்றுக்கொண்டது
இப்போ ஜெயலலிதாவுக்கு நாங்கள் ஏன் மரியாதை கொடுத்தோம்? காஞ்சி மடத்தில் கொலகார பசங்க, திருட்டு பசங்க, கற்பழிக்கிற பசங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஜெயிலில் போட்டுச்சு. திராவிட இயக்கம் என்ன சொல்லுச்சு அதை அந்தம்மா செஞ்சிச்சு, பாப்பாத்தி கொடுத்தோம். சமூக நீதி காத்த வீராங்கனை 50% இருந்த இட ஒதுக்கிட்டு 65 மாற்றுச்சு. திராவிடத்தை ஏற்றுக்குச்சு, அக்செப்ட் பண்ணோம். சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொன்னோம். எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்களும் நாங்கள் எங்கே எதுக்கணும்? இன்றைக்கி பாஜக வந்து அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் என்ன? பாஜக பார்ப்பன ஜனதா கட்சிங்கிறது தான் எக்ஸ்பேன்ஷன். இன்றைக்கி அதை பாப்பானா இருக்கிற தலைவனா தமிழ்நாட்டில் பூரா மாறி போச்சு இல்லை, கதை மாறி போச்சு இல்லை. திராவிட இயக்கத்தை ஏற்றுக்கிட்டதை, திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டதுனால தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட கூட்டணி சேரக்கூடாதுங்கிறது என்ன இருக்குது? ஏன் சேர்த்தக்கூடாது?
இப்போ சாத்தியம் இருக்குது.
ஏன் சேரக்கூடாது? என்னுடைய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டாங்க. என்னுடைய தலைவர்னு சொல்லக்கூடிய கலைஞருக்கு அவன் நாணயம் வெளியிடுறாங்க. அதில் ஹிந்தி இருக்குதேன்னாங்க. கீழே என்ன போட்டிருக்குது? சுற்றி ஹிந்தி இருக்குது, கீழே தமிழ் வெல்லும்னு போட்டிருக்குது. அந்த ஹிந்தியை கொண்டுட்டு தமிழ் வென்றுடும்னு போட்டிருக்காங்க, அவங்களே போட்டிருக்காங்க. ஹிந்தி சுற்றி இருக்கலாம், சுற்றி தான் இருக்கும், கீழே இருக்கிறது வந்து தமிழ் தான், தமிழ் தான் வெல்லும்ன்றாங்க. இதுக்கு மேலே என்ன?
இப்போ உதயநிதி அவர்கள் கூட அடுத்த முதலமைச்சராக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ குற்றச்சாட்டு நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்சியின் மீது இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும் போதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இவ்வளோ இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி சார் வந்து திமுக வந்து அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க?
எப்படி நகர முடியும்? இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங்னு ஒருத்தர் இறந்து போனார், கொலை பண்ணிட்டாங்க. அதில் உங்களையும் என்னையும் தவிர மிச்சம் எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க, தெரியுமில்ல? தினசரி ஒருத்தர் பிடிக்கிறாங்க. ஏறத்தாழ இது ஒரு 100 பேர்த்துக்கு மேலே ஆகி போயிருது. ஊரு கூடி கொலை பண்ண மாதிரி இருக்குது. கொலையில் ஈடுபடாதவனே காணும், போயிட்டே இருக்குது. முதல்ல இருந்து அரசியல் சாயம் பூச பார்த்தாங்க. கொலைகாரர்கள் பார்த்திங்கன்னா எல்லா கட்சியும் சேர்ந்தவனாக இருந்தான், அரசியல் இது பண்ண முடியல. ஒரு ஜாதி பிரச்சனையாக மாற்றலான்னு பார்த்தாங்க. கொலை பண்ண கொன்னவனு செத்தவனு அதே ஜாதி, கொன்னவனு அதே ஜாதி, அதுவும் அடிபட்டு போச்சு. அதை வச்சு ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, எதுவுமே எடுபட மாட்டேங்குது, அடிபட்டுக்கிட்டே இருக்குது. தினசரி ஒரு ஆள் மாட்டுறான், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு இதை கட்சின்னு எடுத்திங்கன்னா கட்சியாக இருக்கான், ஜாதின்னு எடுத்தால் ஜாதியாக இருக்கிறான். என்ன பண்ணுறது தெரியல. மதம் எடுத்திங்கன்னா மதமாக இருக்கான். அனைத்து கட்சியினரும் சேர்ந்து, அனைத்து ஜாதியினரும் சேர்ந்து, அனைத்து இதுவும் ஆண்களும் சேர்ந்து பண்ண கொலை மாதிரி தெரியுது. இது என்ன பண்ண முடியும்? இது யார் பொறுப்பெடுத்துக்குவீங்க?
சிசிடிவி வச்சு தான் நம்ம பாதுகாக்க முடியும். சிசிடிவியை பார்த்துக்கிட்டே வெட்டுறான், அவனும் ஒளிஞ்சு மறைஞ்சு பண்ணலையே. அந்த படங்களை பார்த்தீங்களா நீங்கள்? காலை மடக்கி துண்டு துண்டாக வெட்டுறான், சிசிடிவி முன்னாடி தான் வெட்டுறான். பயப்படலையே அவங்க. என்ன பண்ணுவீங்க பார்த்தாலும் போனாங்க. சிசிடிவி வச்சு தான் நம்ம பிடிக்க முடியும். அதுக்கே என்ன சொல்லிட்டாங்க, இது வேறு மாதிரி சிசிடிவி, அதுக்கு ஒரு கதை சொல்கிறீங்க. கதைக்கு கதை, கதைக்கு கதை. குற்றம் சாட்டணும்னு நினச்சாக்கா என்ன வேணாலும் பண்ணுறான்னா ஓனாய் நிறைய இது ஆடு கதை தான். ஆட்டை அடிக்கணும் முடிவு எடுத்துருச்சுன்னா ஓனாய் 1000 கதையை சொல்லிட்டு அடிச்சு போடும். அது மாதிரி தான் ஆளுங்கட்சியை ஒழிச்சு கட்டணும்னு நினச்சாக்கா 1000 கதையை சொல்கிறோம், எதிர்கட்சியை ஒழிச்சு கட்டணும்னு நினச்சா ஆளுங்கட்சி 1000 கதையை சொல்லணும்.
இப்போ நீங்கள் சொல்வது போல் ஒரு கட்சி வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. அதை சொல்வது போல் வந்து இப்போ காங்கிரஸ் கூட்டணி இருக்காங்க திமுக. அப்படி இருக்கும்பொழுது எந்த அளவு சார் சாத்தியம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும் போது? ஏன்னா காங்கிரஸ் தன்னைத்தானே விடுவிச்சு கொள்ள மாட்டாங்களா? நாங்கள் இப்போ நீங்கள் பிஜேபியோட போனால் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது.
அது சொல்லுவாங்க தான், சொல்லுவாங்க தான். அதுக்கும் வேறு தான் இருக்கலாம். தொகுதி ஒப்பந்தம் அப்படின்னு போட்டுக்கலாம். அந்த தொகுதியில் காங்கிரஸ் இருக்குது, நான் திமுக நிற்காது அப்படின்னுடுவாங்க. கூட்டணி கிடையாது, ஆனால் திமுக நிற்காது, கூட்டணி மாரி ஆகிடும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாஜக நிற்கிது, திமுக நிற்காது. பாஜகவோடும் கூட்டணி வச்சுக்கிறோம், அதுக்கு பாஜகவை எதிர்த்து திமுக நிற்காது, அவ்வளோதான். காங்கிரஸுக்கு விட்டு கொடுக்குது, இங்கேயும் விட்டு கொடுக்குது. அக்கா எப்படி நீ விட்டு கொடுக்கலாம்? உனக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இங்கே விட்டுட்டப்பா, அதே மாதிரி அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு ஏன் நீ தலையிடுற, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அரசியல். ஒரு தடவை இந்திரா காந்தியை வந்து தேர்தலில் நிற்க வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு எம்ஜிஆர் விட்டு அடிச்சுவிட்டு மொரார்ஜி ஒரு மிரட்டு மிரட்டின உடனே இந்திரா காந்திக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டார். திருப்பத்தூர், ராமநாதபுரம் திருப்பத்தூர் எலெக்ஷனு. அங்கே போய் எது திமுகவோட கூட்டணியில் அவங்க நிற்கிறாங்க, எம்ஜிஆருக்கு வேட்பாளரை போடலையே, போடாமல் இவரும் போய் சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த வேடிக்கைலாம் அந்த எம்ஜிஆரே பண்ணிட்டார்ல. அது மாதிரி தான் உன்னோட நான் கூட்டணி இல்லை, நான் எதிர்த்து நிற்கலை, அவ்வளோதான்.
திமுகவிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா தமிழகத்தில் இது?
அது அவங்க கட்சி கவலைப்பட வேண்டிய விஷயம்.
இப்போ பாஜகவிற்கு நாடாளுமன்றத்தில் கூட.
நீங்கள் படுற வருத்தத்தை அது திமுக தான் படணும்.
சரி சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு 9908165856.